வணக்கம். நேற்று ஒரு யூடியூப் நேரலையை பார்க்க நேரம் கிடைத்தது. அதில் ஒருவர் இன்னொருவரிடம் தமிழ்தாயின் கணவர் யார் என கேள்வி கேட்டதாகவும், அதற்கு அவர் பாரத மாதாவை வைத்திருப்பவன்தான் அவன் என சொன்னதாகவும் சொல்லி கொண்டிருந்தார் ஒருவர். அவரை கட்டியங்காரர் என்ற நிலையில் வைக்கலாம் என்று நாம் முயன்றால், அவர் தொடர்ந்து வடநாட்டு சாது கொடுத்த கச்சடா பட்டம்தான் தனக்கு சால பொருந்தும் என சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தார். நடைமுறையில் எல்லா சமூகத்திலும் மதத்திலும் நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த கச்சடா கிருத்துவ மதத்திலிருந்து ஆகச் சிறந்தவர்களை பற்றி பேசியும், நமது சமயங்களிலிருந்து கடைந்தெடுத்த அயோக்கியர்களை மட்டுமே பேசிக் கொண்டிருப்பதும் நமக்கு ஒரு உண்மையை புலப்படுத்தியது. அதனால் நமது சமயங்களில் இருந்து கொண்டு அடுத்து கெடுப்பதை விட கிருத்துவத்தில் இணைந்து பாதராகி பயன்பெறட்டும் என வாழ்த்தியதையும் வீணாக்கி பதர் என்று நிரூபித்தவர் அவர். அறம்பாடு சித்தர் என்ற பெயரில் ஏதோ ஒரு ஞானியின் பாடல்களை மெருகூட்டுகிறேன் என தனக்கு சாதகமாக திருத்தி கதை கட்டி வெளியிட்டுவிட்டு, இப்போது நாங்கள் இறை திட்டத்தை கண்டுபிடித்து விட்டதால் இறைவன் திட்டத்தை மாற்றிவிட்டார் என காமெடி செய்கிறார். அவரிடம் நண்பர் ஒருவர் அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் பாடல்களை வெளியிட்டவர் என்ற வகையில் விளக்கம் பெற சிறிது சிறிய சந்தேகத்தை கேட்டிருக்கிறார். அதை அலட்சியம் செய்துவிட்டு வழக்கமான கலவர அரசியலுக்கு வழி செய்யும் வகையில் பேசிக்கொண்டிருந்ததால் அந்த நண்பர் மனமருந்தி போட்ட கமெண்ட் தான் திரையில் உள்ளது. அப்பாடல்களில் கற்கி அவதாரம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருந்ததால் வேறு யாராவது இருக்கும் என நினைத்து யாராக இருந்தாலும் வரவேற்று அவர்கள் பின் அணிவகுக்கலாம் என நாம் அப்பாடல்களை நம்மால் இயன்ற வரையில் பிரபலமாக்க முயன்றதால் பலரின் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானோம். ஆனால் அவர் எதையும் லட்சியம் செய்யாமலும் பொறுப்பேற்காமலும் இருந்ததாலும் எண்ண ஓட்டமும் கச்சராத்தனமாக இருந்ததாலும் புறம் பேசுவதை பொழுதுபோக்காக கொண்டிருக்கும் அவர் அறம் அறம் என அலட்டி அலப்பறையை காட்டுவதிலும் குறியாக இருந்ததாலும் பாடல் நம்மை குறிப்பதாக நாம் முன்பே அனுமானித்ததுதான் சரியாக இருக்கும் என்று குருவருளும் திருவருளும் பெற்ற அடியார்க்கு அடியேன் என்ற நிலையிலிருந்து நாமே விளக்கம் தர தொடங்கி கச்சடா கதை கட்டிய வரிகள் தவிர்த்து ஏறக்குறைய பெரும்பான்மையான வரிகளுக்கு விளக்கம் தந்துவிட்டு இருந்தபோது சமீபத்தில் நமக்கு ஒரு சகோதரரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. அந்த சகோதரர் தனது தங்கை மகாலட்சுமி என சிவன் உணர்த்தியதாக சொன்னதாகவும் கற்கிக்காக காத்திருப்பதாகவும் சொல்கிறார் என சொன்னார். அந்த சகோதரி வாட்ஸ்அப் குழுக்களில் விசாரியுங்கள், அவர்களுக்கு இது தெரியும் என சொன்னதாகவும் சொன்னார். அவரிடம் அது ஒரு கச்சடா, யாரோ ஒரு ஞானியிடமிருந்து பெற்ற பாடலை தனக்கானதாக கருதி மெருகூட்டுகிறேன் என திருத்தி கதை கட்டியதால் வந்தது என மன்னிப்பு கோர நேர்ந்தது. இது ஒரு பக்கம். மறுபக்கம் செத்தாரை, அதுவும் பல ஆண்டுகளுக்கு முன் இருந்த ஜெயலலிதாவை எழுப்புவேன் என காமெடி செய்பவர் வேறு.
செம சகோ என யூகங்களின் அடிப்படையில் கதை கட்டி கற்பனையில் வாழும் கூட்டமல்ல நாங்கள். தெளிவான பாதையில் சரியான நோக்கத்தோட பயணிக்கும் கூட்டம். விமர்சிப்போர் முடிந்தால் முயலுங்கள், முடிவில் உங்களுக்கு முன்னே ஒரு குழு நின்றிருக்கும் என்று நம்மை பற்றிய நகுலனின் நகுலன் ஐயாவின் பதிவிற்கு கமெண்ட் போட்டு சீண்டுகிறார். அவர்களுக்கு நாம் காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம் என்பவை குறித்து தமிழில் விளக்கம் தந்தால் ஏற்க மாட்டார்கள். அதெல்லாம் மூட நம்பிக்கை எனலாம் என்பதால் இன்ஃபரன்ஸ் என்றால் என்ன, அது everyday life, logical and science, artificial intelligence and machine லேர்னிங்கில் எவ்வாறு பயன்படுகிறது என்பதை அறிந்து கொண்டு அப்புறம் விமர்சிக்க தலைப்படுங்கள் என வேண்டுகோளை வைக்கிறேன். அவர்கள் நினைப்பது போல நாம் அடிமுட்டாள் அல்ல. காட்சி பிரமாணம் இருப்பதால் தான் அனுமான பிரமாணம் கொண்டு விளக்கம் தந்து ஆவண பிரமாணத்தை சான்று காட்டி கொண்டிருக்கிறோம். இடையில் ஒரு நண்பர் நகுலன் ஐயா என்ன பதிவிட்டிருக்கிறார் என புரியாமல் வரவேற்க காத்திருங்கள் என பதில் சொல்கிறீர்களே என வருத்தப்படுகிறார். அந்த நண்பருக்கு நகுலன் ஐயாவின் நண்பர் சிவசங்கர் ஐயா கனவு காட்சியை விவரிப்பதை காட்டி கலகலப்பு ஊட்டும் முகத்தான் வருகிறது ஒரு காட்சி சொல்லும் சாட்சி.
Uh, one afternoon, I was taking a small nap and I saw a dream. In that, a Mahapurush was there standing in front of me, and uh, he was like uh, calling me by a name called Sudama. He called me by the name Sudama.
Okay. Sudama.
Uh, I don't know who the Mahapurush was and why he called me so. So uh, next, what next what he did was he, he, he brought his mid, thumb finger and uh, he like giving a diksha, he pressed on my forehead.
Thumb. Okay.
Everything happened uh, in the dream. That's all I saw, and I don't know who the Mahapurush was and why the dream happened.
Sivasankar ஐயா கனவு புரியவில்லை என்கிறார். நமக்கென்னவோ சுதர்ம சேனையில் சேர சொல்லியிருக்கிறார் என்றே தோன்றுகிறது. அவர் சுதர்ம என சொல்லியிருப்பார், இவருக்கு சுதாம என கேட்டிருக்கும். இதெல்லாம் விலாவரியாக சொல்ல மாட்டார்கள், ஒரு வார்த்தை தான் சொல்வார்கள். அப்படித்தான் திகட சக்கரம் என கச்சியப்ப சிவாச்சாரியருக்கு சொல்லப்பட்டது. உலகலாம் என தெய்வப்புலவர் சேக்கிழாருக்கு திருத்தொண்டர் புராணம் செய்ய அடியெடுத்து கொடுக்கப்பட்டது.
ஃபஸ்ட்டு புரியல இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு. அப்புறம் போக போக ஒரு மாதிரி லைட்டாக புரிஞ்சுது. சரி, எனக்கே புரியுது, உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக புரியும்.